ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இளங்கிடாய்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 7 to 8 மாத கிடாய்கள் வந்து இது வரைக்கும் நம்ம அவிழ்த்து விட்டு வளர்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போது வந்து கொஞ்சம் சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை ஃபுல்லாக கட்டி போட்டாச்சு. இப்போ தற்சமயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 கிடாயை வந்து நம்ம கட்டி போட்டிருக்கோம். அந்த 2 கிடாய் ப்ளஸ் அதோட இந்த கரும்போர் கிடாய். எதுக்காக கட்டி போடுறோம்னா, இந்த டைம் வந்து ஆடு குறால்கள் வந்து ஹீட்டுக்கு வரும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இது சேட்டை ஓவராக இருக்கிறதுனால பிடிச்சி கட்டி போட்டோம். கட்டி போடும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா அது அதோட தாய் பக்கத்தில் நம்ம கட்டி போட்டிருக்கோம். இப்போ இந்த கரும்போர் கிடாயோட தாய் வந்து அந்த பக்கத்தில் நிற்க அந்த தலைச்சேரி ஆடு. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கட்டி போடும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் நம்ம அதை கட்டி போட்டு என்னென்னு பார்த்து அது எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிறதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு கிளம்பணும். ஏன்னா நம்ம புதுசாக கட்டும்போது கழுத்து இழுத்து இழுத்து இறுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம கட்டி போடும்போது ஒரு 2-3 மணி நேரம் அது என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு போகணும். நம்ம சம்டைம்ஸ் நம்ம வந்து அது சில கிடாய்கள் வந்து கழுத்தை இழுத்து இழுத்து இறுக்கி அது கிடாய்களோட இறப்புக்கு கூட வழிவகையாயிரும். அதனால் நம்ம புதுசாக கட்டி போடும்போது ஒரு பகல் டைமில் வந்து கட்டி போட்டு என்ன பண்ணுதுன்னு பார்த்து நம்ம.